அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா, அரிசி மாவு வச்சு 3 விதமான ரொட்டியும் இடியப்பமும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அரிசி மாவு வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி மாவும் நம்ம இடியப்ப மாவு தான் அது. இது பாருங்கள், க்ரீன் கலருக்காண்டி கொத்தமல்லி வந்து நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பீட்ரூட்டு நல்லா சாறு எடுத்து வச்சுருக்கு. இது வந்து தக்காளியும் கேரட்டும் அரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஹெல்த்தான ஒன்று, நல்லா நல்லா ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு தான். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கலக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் மாவு போட்டுக்கலாம். இந்த கரண்டியில் 2 கரண்டி போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கலக்கிக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆரோக்கியமான ஒரு உணவு தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது மூணையும் நம்ம லைட்டாக எப்படி சூடு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வந்து கீழே ஒரு இந்த மாதிரி ஒரு சட்டியில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். அதில் இந்த ஒரு மாதிரி பிளேட் வச்சுட்டு இல்லை இது கூட வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சா கூட, இந்த இடியப்பத்தட்டே வச்சா கூட, இது பாருங்கள், இது ஆன்லைனில் வாங்கினது. இது வச்சா கூட நல்லா சூடாகும், சீக்கிரம் சூடாயிடும் இப்படி வச்சா கூட. இதில் தான் நம்ம இன்றைக்கி வந்து இடியப்பம் புளிய போகிறோம். பாருங்கள், 3 இது செட்டாக வாங்கியிருக்கோம். இதுக்கு வந்து துணி போட தேவையில்லை, அப்படியே புழிஞ்சுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். இதை இப்படி வச்சிடலாம். ஏன்னா இடியப்பத்துக்கு கொஞ்சம் சூடான தண்ணி தானே ஊற்றணும், அதுக்காக நம்ம இப்படி செய்கிறோம். இதை கொட்டிடாம பார்த்து வைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம். இதை அப்படி கொஞ்சம் நேரம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம், கொஞ்சம் சூடாகட்டும். தீ வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். பாருங்க, கொஞ்சம் சூடாயிடுச்சு. வந்து எடுத்துடலாம். ரொம்ப சூடாகணும்னு இல்லை, நம்மளுக்கு ஓரளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ இந்த மாவுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பார்த்து தான் போட்டுக்கணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் ரெடி பண்ணுறோம். போட்டு இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஜூஸ் ஊற்றிக்கலாம், க்ரீன் கலர் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம், இல்லாட்டி ரொம்ப தண்ணி ஆயிரும். இது நல்லா ஹெல்த்தான ஒரு டிஷ்ஷு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்க அளவு கரெக்டாக வரும். பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம க்ரீன் கலரில் எப்படி வந்துருச்சு பாருங்கள் மாவு. இதில் நம்ம ரொட்டியும் சுட்டுக்கலாம், இடியப்பமும் சுட்டுக்கலாம், ரெண்டுமே செய்யலாம். இது அப்படி இருக்கட்டும், நம்ம அடுத்தது ரெடி பண்ணிடலாம். அடுத்ததுக்கும் நம்ம ஒரு 2 கரண்டி போட்டுக்கலாம். உப்பு வந்து அளவு பார்த்தே போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம மாவு வந்து கொஞ்சம் தான் ரெடி பண்ணுறோம். இது பாருங்கள், இப்போ இந்த ஜூஸ் போட்டுக்கலாம், ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். பத்தலைன்னா நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தான ஒரு டிஷ்ஷு தான் இது. பாருங்கள், இந்த மாவு நல்லா ரெடி பண்ணிக்கிட்டோம். இந்தளவு கெட்டிமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இங்கே நம்ம அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கும் பாருங்கள், ஒரு 2 கரண்டி மாவு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து கேரட்டும் தக்காளியும் எடுத்து வச்சுருக்கோம் ஜூஸு, அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு லைட்டு கலராக, லைட் ரோஸ் கலரில் இருக்குது அந்த தக்காளியும் கேரட்டும் சேர்ந்து. பாருங்கள், மூணு மூணு கலரில் இருக்குது. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இடியப்பத்தட்டு வச்சிட்டோம். நம்ம வந்து இப்போ முதல் க்ரீன் கலரில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இடியப்ப உரலில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு மாவு வச்சுக்கலாம். இப்போ இடியப்பம் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அழகாக ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், க்ரீன் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த இடியப்பம் ரெடி பண்ணிக்கலாம். கழுவியாச்சு, ஏன்னா அந்தந்த கலர் அப்படி அப்படியே இருக்கணுன்றதுக்காண்டி வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தான டிஷ்ஷும் கூட. பார்க்குறதுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை புளியறதுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட லிக்விடாக நம்ம வந்து இதை பிணைஞ்சிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிலே இன்னொரு டிஷ்ஷு செய்கிறதுக்காண்டி கொஞ்சம் கெட்டியமாக பிணைஞ்சிட்டே பாருங்கள். நம்ம அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், அடுத்த கலருக்கு வந்து நான் அப்படியே எடுத்துட்டேன். ஏன்னா இது ரெண்டும் கொஞ்சம் சேமாக தான் இருக்கும், அதனால பரவாயில்ல. அது வந்து க்ரீன் கலரு, அதனால் அதை அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு எடுத்தோம். இதுக்கு அப்படி தேவையில்லை. பாருங்கள், அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து மூணுமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். க்ரீன் கலரு, ஒரு லைட் ரோஸ் கலரு, எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ரொம்பவே நல்லா இருக்குது இந்த இடியப்பம் தட்டு. வாங்க, இது எப்படி இப்போ வேக வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், அடுப்பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரம் கூட வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இடியப்பத்தை வச்சுக்கலாம். இது வந்து ஒட்டாது, ஒன்றோட ஒன்று. நல்லா ஹைட்டாக இருக்கிறனால அந்த மாவோட ஒட்டாது. இப்போ வேகட்டும் பார்க்கலாம். வாங்க, வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இதுவும் பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி நம்ம செஞ்ச இடியப்பத்தை பாருங்கள். நம்ம எண்ணெய் கூட போடல, அப்படியே தான் சுட்டிருக்கோம். மெதுவாக எடுத்தோம்னா அப்படியே வந்துடும். நீங்கள் ஆற விட்டு தட்டினால வந்துடும். கொஞ்சம் சூடாக இருக்கிறனால பிடிச்சிக்கிடுச்சு. ஆனால் இந்த இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த இடியப்பத்தட்டு. நம்ம மற்ற இதுங்களோட துணி போட்டு எண்ணெயெல்லாம் போடணும். இது பாருங்கள், ஒட்டவே இல்லை. இன்னும் பொறுமையாக எடுத்தால் இன்னும் இது கூட ஒட்டாது. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இடியப்பம் அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், ஆறுச்சுன்னா இப்படி ஒன்று கூட ஒட்ட மாட்டேங்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க. ஏன்னா இது நிறையா தட்டு நம்ம வாங்கியிருக்கோம், அவ்வளோக்கா செட் ஆகலை. இது வந்து நல்லாயிருக்கு. அந்த மேலே எதுவுமே அந்த கரை எதுவுமே ஒட்டவே இல்லை. ஒவ்வொரு இடியப்பத்தட்டில் அந்த அது என்னது அந்த மேலே கரை இருக்கும் பாருங்கள் ஒரு மாதிரி, அந்த கரையெல்லாம் ஒட்டும். இதில் அப்படிலாம் எதுவுமே ஒட்டலை. எப்படி இருக்கு பாருங்கள், எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. ஆனால் நிறைய இடியப்பத்தட்டு நாங்களாம் வாங்கியிருக்கோம். ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஆற வச்சு எடுத்தோம்னா நல்லா அப்படியே வரும். நீங்கள் வேணால் ப்ரெஷ்ஷு வச்சு லைட்டாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கலர் வந்து இந்த பீட்ரூட்டு கலர் தானே தவிர மற்றபடி பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த இடியப்பம் இது வந்து பிடிச்சிருந்தா வாங்க, எனக்கு ரொம்ப யூஸாக இருக்குது, அவ்வளோதான் சொன்னேன். நல்லா பூ மாதிரி ஒரு இடியப்பம், கலர் கலராக. இப்போ இதுக்கு வந்து ஏலக்காய் போட்டு அரைச்ச ஒரு தேங்காய் பால் தான் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள், நல்லா ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு இடியப்பம். அதுவும் பாருங்கள், இது வந்து கொத்தமல்லியில் செஞ்சேன். வெறும் அது குடமிளகாயில் செய்யலான்னு பார்த்தேன். அப்புறம் அது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு பிடிக்குமோ பிடிக்காதோ. இது பார்த்திங்கன்னா வெறும் கொத்தமல்லி தான், அந்த தண்டோடு போட்டு அரைச்சி அதை வந்து சாறு ஃபில்ட்ரு பண்ணி அதில் தான் செஞ்சது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து நல்ல லைட் ரோஸ் கலராக இருக்குது. பீட்ரூட்டு தக்காளி அதில் நம்ம இப்படி கலர் கலராக செஞ்சிட்டோம். பாருங்கள், இது வந்து தேங்காய் பால் ஜீனி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம குழம்பு கூட வச்சுக்கலாம், கறி குழம்பு எதுவும் கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் பால் தான் வச்சுருக்கேன். பீட்ரூட்டில் போட்டு அரைச்சேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சாதாரணமாக வீட்டில் அரைக்கிற இடியப்பம் மாவு பாருங்கள், பீட்ரூட்டில் செஞ்ச மாதிரியே இல்லை, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அது போல் தான் இந்த கொத்தமல்லியும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு கூட வச்சுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள் மக்களே. பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. ஃபாலோ பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதான்.